நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய கன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF கன்று ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் Sun Farms Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. பல்லுன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு வெள்ளை கொம்புள்ள கிடாரிங்க. குவாலிட்டியில் வந்து நல்ல ஒரு அருமையாக இருக்குதுங்க. கொஞ்சம் வாடலாக தான் இருக்குதுங்க. கொஞ்சம் பக்குவம் பார்க்காத இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 4 பல் போட்டிருக்குதுங்க. சனி ஊசி போட்டு 15 நாட்கள் ஆகுதுங்க. டாக்டர் வச்சு கர்ப்பப்பை செக் பண்ணிட்டாங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குதுங்க. சனி ஊசி போட்டு தற்போதைக்கு வந்து 15 நாட்கள் வந்து நிறைவாக இருக்குதுங்க. மற்றபடி தண்ணி தீவனம் எடுக்கலையோ மற்றபடி எந்த வித குறையும் இல்லைங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. நிச்சயமாக முறையாக கவனித்தோம்னா நல்ல ஒரு மாடாகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குதுங்க. குவாலிட்டியில் வந்து குறை சொல்ல முடியாதுங்க. இந்த கிடாரி வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிடாரி கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 20,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையிலையும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.